ஹாய் ஹலோ வணக்கம். இன்னைக்கு நம்ம ஹிந்தியில ஒரு ஹாரர் காமெடி மூவியா ரிலீஸ் ஆன முஞ்சா இந்த படத்தை பத்தி பார்க்க போறோம். இந்த படத்தினோட டைரக்டர் யாருன்னு பாத்தீங்கன்னா ஆதித்ய சர்போட்டர். இந்த படத்துல வந்து அபி வர்மா, சர்பானி, சத்யராஜ்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பேர் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தை ஸ்டோரி நான் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வந்து கிடைக்கும். இந்த படத்தினோட ஸ்டோரி என்னன்னு பாத்தீங்கன்னா, சின்ன வயசுலயே ஒரு பையன் என்ன பண்றான்னு பாத்தீங்கன்னா, தன்னை விட 7 வயசு அதிகமான ஒரு பொண்ணை லவ் பண்றான். அதனால அந்த பொண்ணுக்கு நிச்சயதார்த்தம் நடக்கும்போது அவங்க அம்மா அவனை அடி அடி அடிச்சு அவனை மொட்டையடிச்சு அவனை வந்து அவமானப்படுத்திடுறாங்க. அதனால என்ன பண்றான்னு பாத்தீங்கன்னா, பக்கத்தில் இருக்கிற அவங்க ஒரு இடத்துலயே ஒரு தீவுலயே போய் ஒரு மரத்துல தன்னுடைய மந்திர சக்தியால, அதாவது அவனோட தங்கச்சியவே கூட்டிட்டு போய் பலி கொடுத்து அப்போ அந்த பொண்ணை எப்படியாவது நான் அடைஞ்சே தீருவேன் அப்படிங்கிற மாதிரி அந்த பண்றாரு. அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, அந்த இடத்துல அவர் இறந்தும் போயிடுறாரு. ஊர் மக்கள்லாம் சேர்ந்து மந்திரம் பண்ணி அந்த அவரை வந்து அந்த அந்த மரத்துக்குள்ள அடைச்சிருவாங்க. அதுக்கப்புறமும் பிளாஷ்பேக் அது. அப்புறம் இப்போ கண்டினியூட்டா வரும்போது இப்போ இந்த காலத்துக்கு தகுந்த மாதிரி வரும்போது என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, ஹீரோன்னு வந்து ஒரு சந்தோஷமான ஒரு லைஃப் லீட் பண்ணிட்டு இருக்காரு. அப்ப என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, அவர் வந்து அந்த இடத்துக்கு போற சூழ்நிலைக்கு தள்ளப்படுறாரு. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு சிட்டியோட பொண்ணு ஃபங்க்ஷன். அந்த இடத்துக்கு போகும்போது அவர் வந்து தேவையில்லாம அந்த இடத்துக்கு போய் அவர் ரிலீஸ் பண்ணி விட்டுறாரு. அதுக்கப்புறம் அவர் வெளியே வந்த உடனே தனக்கு வந்து ஒரு பொண்ணு, அதாவது நான் லவ் பண்ண பொண்ணு கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவர் என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா, எனக்கு தேவையான ஒரு பொண்ணு வேணும்னு சொல்லிட்டு மேரேஜ் பண்ணி வைன்னு சொல்றாரு. சொன்ன உடனே அவர் வந்து தேடி எந்த பொண்ணு எந்த பொண்ணுன்னு தேடும்போது கடைசியில் இவர் ஒரு லவ்வரா அந்த பொண்ணு இருக்கிறாங்க. அதுக்கப்புறமும் அந்த பேயா இருக்கிற, அதாவது அந்த குட்டிச்சாத்தனா இருக்கிற அவருக்கு வந்து இவங்க அந்த ஹீரோ கல்யாணம் பண்ணி வச்சாரா, அந்த காதலை அவரை கைப்பிடிச்சாரா அப்படிங்கறத அந்த படத்தோட மொத்த ஸ்டோரி. இந்த படம் வந்து ஒரு ஹிந்தியில வந்து ஒரு பிளாக் பஸ்டர் படம். வெறும் 30 கோடி ரூபாய்க்கு இந்த படத்தை லோ பட்ஜெட்டா எடுத்து 130 கோடி ரூபாய்க்கு மேல வசூல் அள்ளுன ஒரு பிளாக் பஸ்டரான படம். அந்த அளவுக்கு ஒர்த்தான படம் தான் அந்த படம் கூட. இந்த படத்துல வந்து சத்யராஜ் அவர்கள் வந்து ஒரு கெஸ்ட் ரோலா பண்ணியிருக்காரு. கெஸ்ட் ரோலுங்கிறத விட ஒரு செகண்ட் ஹாப்ல ஓரளவுக்கு நல்லாவே ஸ்கோர் பண்ணியிருக்காரு. அவர் வந்து ஒரு மத போதகராக வருவார். வரும்போது அவருடைய காமெடி உங்களுக்கு தெரியும், அந்த மாதிரி காமெடி செய்வார். அவர் தான் அந்த மந்திரவாதி மந்திரங்கள் பண்ணி அந்த பேயை கட்டுக்குள்ள கொண்டு வருது அவர் தான். ஒவ்வொரு ஐடியாவா நம்மளுக்கு சொல்லும் போது நம்மளுக்கு வந்து அது பதட்டமாகவும், சில சமயம் அவங்க பண்றதெல்லாம் பார்த்தா காமெடியாகவும், ஓரளவுக்கு நல்லா என்ஜாய்மெண்ட் பண்றோம்னா அது வந்து கிளைமேக்ஸ் தான் முக்கியமான காரணம். ஃபர்ஸ்ட் ஹாப்ல கொஞ்சம் ஸ்பீடா இருக்கும் படம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இன்டர்வல் பிளாக்ல கொஞ்சம் ஸ்பீடா இருக்கும். அப்புறம் கிளைமேக்ஸ் எல்லாம் நல்லா சுறுசுறுப்பா நல்லா கொஞ்சம் பர்ஃபார்மன்ஸ் போட்டு எடுத்திருப்பாங்க. அதுல ஓரளவுக்கு நம்மளுக்கு பாக்குறதுக்கு நல்லா என்ஜாய்மெண்டா இருந்துச்சு. மற்றபடி பாத்தீங்கன்னா இடையில கொஞ்சம் ஸ்லோவான இந்த மாதிரி தான் இருந்துச்சு. அந்த பேய் வந்து ஒவ்வொரு டைமும் அந்த குட்டிச்சத்தான் வந்து அவர் தோள் மேல ஏறிக்கிட்டு விக்ரமாதித்தன் கதை மாதிரி அவர் தோள் மேல ஏறிக்கிட்டு எனக்கு அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி வைக்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ராவடி பண்ணிட்டு இருக்கோம். அந்த சீன்லாம் உண்மையில வேற லெவல் காமெடியா இருக்கும். ஒரு ஹிந்தி ஜெர்னில வந்து இந்த மாதிரி காமெடி ஹாரர் மூவி வந்து ரொம்ப வருஷம் ஆகிப்போச்சு. அது ரொம்ப நாளுக்கு அப்புறம் நம்ம ஆதித்யா வந்து இந்த மாதிரி படத்தை ஒரு படத்தை எடுத்து விட்டுருக்காரு. இனிமேல் தொடர்ந்து நாம் இந்த மாதிரி படங்களை நம்ம எதிர்பார்ப்போம். இந்த படம் உண்மையிலே ஓரளவுக்கு நீங்க வாட்ச் பண்ற படம் தான். கண்டிப்பா பாருங்க, உங்களுக்கும் பிடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. இந்த படத்துக்கு வந்து நம்ம ஒரு 55ல இருந்து 60 மார்க்குக்குள்ள கொடுக்கலாம். இந்த படத்தை கண்டிப்பா பிடிச்சா நீங்க ஒரு டைம் பாருங்க. நெகட்டிவ்னு பாத்தீங்கன்னா இந்த படத்துல ஒரு சில விஷயங்கள் இருக்கு. அதை நான் முழுமையா சொல்ல விரும்பல. இந்த படத்தை நீங்க பாருங்க, என்ஜாய் பண்ணுவீங்க. Thank you.